வணக்கம் தோழிகளே மற்றும் தோழர்களே. சொந்த ஊரில் வேலை பார்க்கிறவர்களுக்கான ஒரு பெரிய அரசு வங்கி வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாச்சு. வங்கி பணியாளர் தேர்வாணையம், அதாவது IBPS வெளியிட்டிருக்கும் புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பில் பல அரசு வங்கிகளில் காலியாக உள்ள 10,000 பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த பணியின் பெயர் புரொபேஷனரி ஆபீசர் அல்லது மேலாண்மை பயிற்சியாளர். இந்த பணிக்கான தகுதி எந்த ஒரு துறையிலாவது பட்டம் பெற்றிருக்கணும், அதாவது ஏனைய டிகிரி முடிச்சிருக்கணும். கல்வி தகுதி மட்டும் போதாது. வயது குறைந்தது 20 வயசு இருக்கணும். அதிகபட்சம் 30 வயசை கடக்கக்கூடாது. கடைசி ஆண்டு படிக்கிறவர்கள் கூட இந்த மாத 21ஆம் தேதிக்குள் படிப்பு முடிந்ததா என்பதை நிரூபிக்க முடியுமானால் விண்ணப்பிக்கலாம். ஊதிய விவரம்: மாதம் 45,000 ரூபாயிலிருந்து 85,000 ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படும். மேலும் சலுகைகளும் இருக்கின்றன. இந்த வேலைக்கு தேர்வு முறை மூன்று கட்டங்களாக இருக்கும். முதற்கட்ட எழுத்துத் தேர்வு, முதன்மை எழுத்துத் தேர்வு, நேர்காணல். முதற்கட்ட தேர்வு தமிழகத்தின் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, நாகர்கோவில், திண்டுக்கல், ஈரோடு, கரூர், திருப்பூர், நாமக்கல் மற்றும் பல மாவட்டங்களில் நடக்க உள்ளது. முதன்மை தேர்வும் அதேபோல் பெரும்பாலான மாவட்ட தலைநகரங்களில் நடக்கும். விண்ணப்பக் கட்டணம் பற்றி பேசும்போது முக்கிய பிரிவினருக்கு சலுகை இருக்கு. எஸ்டி, எஸ்சி, முன்னாள் படை வீரர்கள், வளமற்றோர் போன்றோருக்கு குறைந்த கட்டணம். மற்றபடியான விண்ணப்பதாரர்களுக்கு சிறிது அதிகம். இணையதளத்தின் மூலம் ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். முடிவு தேதி இந்த மாதம் 21ஆம் தேதி. அதற்குள் பதிவு பண்ணி விண்ணப்பம் அனுப்ப வேண்டியிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வேலைவாய்ப்பு அப்டேட்ஸை தொடர்ந்து பெற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி. சந்திப்போம் அடுத்த வேலைவாய்ப்பு வீடியோவில்.